தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் பிஸியாக நடித்து வருபவர்தான் நடிகை சுனைனா. இவர் கடந்த 2008ஆம் ஆண்டு நகுல் நடிப்பில் வெளியான காதலில் விழுந்தேன் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். இப்படத்தை தொடர்ந்து இவர் மாசிலாமணி, வம்சம், நீர்ப்பறவை, கவலை வேண்டாம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் லாக் என்று குறிப்பிட்டு ஒரு நபரின் கையை பிடித்தபடி புகைப்படம் வெளியிட்டு இருந்தார். அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலானது. அதை பார்த்த ரசிகர்கள், யார் அந்த நபர், அவரது முகத்தை காட்டுங்கள் என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் பிரபல யூடியூபர் காலித் அல் அமேரி என்பவரை தான் சுனைனா திருமணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சுனைனாவுக்கும் இவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. 40 வயதான அல் அமேரி ஏற்கனவே திருமணமாகி அது டைவர்ஸில் முடிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.